குஜராத்தில் பிரதமர் narendramodi இன்று பயணம் மேற்கொண்டுள்ளார். அவுநகரில் காலையில் நடைபெற்ற சாலை பலம் நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்றார். சாலையின் இரு மருங்கிலும் திரண்டிருந்த மக்கள் பிரதமரின் வாகனத்தின் மீது மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். கடலில் இருந்து செழிப்பு என்பது குறித்த கண்காட்சியை தொடங்கி வைத்த பிரதமர் கண்காட்சி அரங்கினை சுற்றி பார்வையிட்டார். பின்னர் 34,200 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், இந்தியா இன்று விஸ்வபந்து என்ற உணர்வோடு முன்னேறி வருவதாக கூறினார். உலகில் நமக்கு எந்த பெரிய எதிரியும் இல்லை என்ற அவர், நமது மிகப்பெரிய எதிரி மற்ற நாடுகளை சார்ந்திருப்பதுதான் என்று கூறினார். உலகளாவிய அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பிற்கு உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு தன்னிறைவு பெற வேண்டும் என்று வலியுறுத்திய பிரதமர், நாம் மற்றவர்களை சார்ந்திருந்தால் நமது சுயமரியாதை பாதிக்கப்படும் என்றும் 140 கோடி நாட்டு மக்களின் எதிர்காலத்தை மற்றவர்களிடம் விட்டுவிட முடியாது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார். GST வரி குறைப்பால் ஏற்படும் பயன்கள் பொதுமக்களுக்கு முழுமையாக கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். கோவில்பட்டியில் தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்ட அவர், தீப்பெட்டி தொழிலின் முன்னேற்றத்திற்கு பெண்கள்தான் காரணம் என்று தெரிவித்தார். பட்டாசு தொழில் மற்றும் தீப்பெட்டி தொழில் மேம்பாட்டிற்காக என்னென்ன நடவடிக்கைகள் தேவையோ அதனை மத்திய அரசு மூலம் நிறைவேற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் கூறினார். 2047ஆம் ஆண்டிற்குள் தென் மாவட்டங்களின் வளர்ச்சிக்கான திட்டங்களை நாம் அனைவரும் சேர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று நிர்மலா சீதாராமன் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு, பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாணவர்களின் சிந்தனையை தூண்டி அவர்களை அறிவார்ந்தவர்களாக மாற்ற வேண்டும் என்று ஆசிரியர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக்கொண்டுள்ளார். சென்னையில் பள்ளி கல்வித்துறை சார்பில் நடந்த முப்பெரும் விழாவில் ஆசிரியர் பணிக்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள 2715 பேருக்கு நுழைவு நிலை பயிற்சியை அவர் தொடங்கி வைத்தார். விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர், குழந்தைகள் பயணிக்கும் திசையை ஆசிரியர்கள் தீர்மானிப்பதாக தெரிவித்தார். அறிவார்ந்த தகவல்கள் கொட்டி கிடப்பது போல தேவையற்ற குப்பைகளும் நிறைந்துள்ளதாக தெரிவித்த அவர், மாணவர்களுக்கு எது சரி என்ற அனுபவ கல்வியை ஆசிரியர்கள் ஊட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சர்வதேச கடல் தூய்மை தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையினை தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. இந்த பணியில் கடலோர பாதுகாப்பு படை சார்பில் கடல் பாதுகாப்பு வீரர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் தனியார் தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கடலோர காவல் படையின் கிழக்கு மண்டல கமாண்டர் DS Saini மற்றும் இந்திய வாலிபால் அணியின் தலைவர் ஜெரோம் வினித் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய கடலோர காவல்படை கமாண்டர் சைனி, கடலையும் கடற்பரப்பையும் தூய்மையாக வைத்துக் கொண்டால் கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாப்பாக இருக்கும் என்றார். கடற்கரையில் போடும் பிளாஸ்டிக் பொருட்கள் உள்ளிட்ட கழிவுகளால் கடல்வாழ் உயிரினங்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கிறது என்ற அவர், இதுபோன்ற நிகழ்வுகள் மூலம் நாம் கடற்பகுதியினை தூய்மையாக வைத்துக் கொள்ளலாம் என்றார். 6 ஆண்டுகளாக தேர்தலில் போட்டியிடாத 42 கட்சிகளின் பதிவை தேர்தல் ஆணையம் ரத்து செய்துள்ளது. தமிழ்நாட்டில் முதற்கட்டமாக கடந்த மாதம் 22 கட்சிகளின் பதிவு ரத்து செய்யப்பட்ட நிலையில் தற்போது 42 கட்சிகளின் பதிவை தேர்தல் ஆணையம் ரத்து செய்துள்ளது. கடந்த 2 மாதங்களில் நாடு முழுவதும் இதுவரை 808 கட்சிகளின் பதிவு ரத்து செய்யப்பட்டுள்ளது.
சென்னை சென்ட்ரல் மெட்ரோ நிலையத்தில் இழந்த மற்றும் மீட்டெடுக்கப்பட்ட பொருட்கள் அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது. மெட்ரோவின் பயணத்தின் போது ஏதேனும் பொருட்களை தவறவிட்டு மீட்கப்பட்டால் அவை தொடர்புடைய நிலையம் மூலமாகவோ அல்லது இழந்த மற்றும் மீட்டெடுக்கப்பட்ட பொருட்கள் அலுவலகம் மூலமாகவோ பெற முடியும். அதற்காக சென்ட்ரல் மெட்ரோவில் அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் இயக்குநர் மனோஜ் கோயல் இந்த அலுவலகத்தை திறந்து வைத்தார். பாலஸ்தீன நாட்டை போர்ச்சுகல் அங்கீகரிக்க உள்ளது. ஏற்கனவே ஆஸ்திரேலியா, கனடா, பிரான்ஸ், இங்கிலாந்து ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்துள்ள நிலையில் போர்ச்சுகலும் இந்த பட்டியலில் சேர உள்ளது. போர்ச்சுகல் நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் பாலஸ்தீனத்திற்கான அங்கீகாரம் இன்று அறிவிக்கப்படும் என்று கூறியுள்ளது. ஐநா பொதுச்சபை கூட்டம் கூட உள்ள நிலையில் போர்ச்சுகல் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அணுசக்தி திட்ட விவகாரத்தில் நியாயமற்ற அழுத்தத்தை ஏற்க முடியாது என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அரகாச்சி தெரிவித்துள்ளார். சர்வதேச அணுசக்தி முகமையின் தலைவர் ரஃபேல் குரேஷியுடனான தொலைபேசி உரையாடலின் போது அரகாச்சி இதனை தெரிவித்ததாக ஊடக செய்திகள் கூறுகின்றன. அணுசக்தி விவகாரத்தில் தேவையற்ற அழுத்தங்கள் பதற்றத்தை அதிகரிக்கவே உதவும் என்று கூறிய அவர் இந்த விஷயத்தில் தொடர்ந்து தூதரக உறவு மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பை வலியுறுத்தி வருவதாக தெரிவித்தார்.